அவர் எதிர்பார்த்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இப்போ வந்து இந்தியாவை சீனா கிட்ட இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு நெருக்கமானவங்க கிட்டலாம் அவர் வந்து புலம்பி தள்ளியிருக்காரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனால என்ன ஆகுதுன்னா அமெரிக்கா பொருளாதாரத்துல இரண்டாவது இடத்துக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் சீனா வந்து இந்திய பொருட்களை இறக்குமதி பண்றது, முக்கியமான இந்தியாவிலேருந்து என்னென்ன தேவையோ, சீனாவில் கிடைக்காத பொருட்கள் இந்தியாவிலேருந்து என்னென்ன தேவையோ அது மட்டும் இல்லாமல் அதை வந்து இறக்குமதி பண்றது, சீனாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு India பொருட்களை வந்து இந்திய பொருட்களை வந்து இறக்குமதி செய்யறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவிக்கிறது. இப்படி அவர் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அமெரிக்க பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இரண்டாவது இடத்துக்கு வந்துடும். இதனாலதான் வந்து ட்ரம்ப் இப்பதான் வந்து சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு வந்து நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவோம், கண் கெட்ட பிறகு சூரிய வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து எல்லார்கிட்டையும் வந்து புலம்பி தள்ளிட்டு இருக்காரு, இந்தியாவை வந்து இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி, சீனா கிட்ட இழந்து விட்டோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா பெரிய அளவுல எண்ணெய் உற்பத்தி பண்ணக்கூடிய, உலகத்துக்கே சப்போர்ட் பண்ணக்கூடிய எண்ணெய் மற்றும் ஆயுத உற்பத்தி செய்யக்கூடிய ரஷ்யாவையும் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவோட நெருக்கமாக வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு ட்ரம்ப் வந்து புலம்பியிருக்காரு. இது வந்து கண்டிப்பாக இது வந்து நம்ம மோடியுடைய, பாரத பிரதமர் மோடியுடைய ராஜதந்திர நடவடிக்கைக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் நம்ம வந்து சொன்னோம். கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் எப்படியாவது இந்த வரி குறைப்புக்கு அவர் வந்து வழிக்கு வருவார் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த வரி விதிப்பு வந்து ட்ரம்ப் விதித்த வரி வந்து செல்லாதுன்னு சொல்லி அவங்க ஊர்ல வந்து அமெரிக்க கோர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதை எதிர்த்து அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தா கூட அது வெற்றியோ தோல்வியோ, தோல்விங்கிறதுக்கு முன்னாடியே வந்து ட்ரம்ப் தானாகவே முன் வந்து இந்தியாவுக்கு எதிராக விதிச்ச ஐம்பது சதவீத வரியை குறைச்சிட்டாரு அப்படின்னா இது வந்து கண்டிப்பா இந்திய பிரதமர் மோடிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியா அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா சீனாவுடையும் ஒரு நட்பு பாராட்டின மாதிரியும் ஆச்சு. ரஷ்யா அதிபர் புடினையும் சந்திச்சு பல இராணுவ விஷயங்கள் மற்றும் பல பொருளாதார விஷயங்களை பற்றி மோடி அவர்கள் பேசின மாதிரியும் ஆச்சு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிறத விட ஒரே கல்லில் கிட்டத்தட்ட நாலு ஐந்து மாங்காய் அடித்த மோடி அவர்களை பாராட்டுறத தவிர வேற வழியே இல்லை. ஆனால் நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், மோடிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி. Thamizhan Subu டாக்ஸ். மீண்டும் சந்திப்போம்.